போதி நலவாழ்வு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முத்திரை சிகிச்சையை பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப எளிமையான சிகிச்சை. நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நோய்களிலிருந்து விடுதலை அடையவும் இந்த முத்திரை சிகிச்சை நம்மளுக்கு பயன்படும். இந்த முத்திரை எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா யார் கண்டுபிடிச்சது அப்படின்னாக்கா சிவன். சிவன் தான் இதை வந்து முதல் முதல்ல பார்வதி தேவிக்கு இது சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா பார்வதி தேவி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை நாரதருக்கு சொல்லி கொடுத்துட்டு அவர் இது வந்து ஒரு சோஷியல் மீடியா மாதிரி வேலை செஞ்சு எல்லாருக்குமே இதை பரப்பினார். நம்ம சிவனுடைய ஒரு ரூபம் வந்து நடராஜர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நடராஜர் வந்து தாண்டவம் ஆடினார். அதில் அவர் பல முத்திரைகளை பயன்படுத்தினார். அதனுடைய சூக்ஷ்மத்தை தான் அவர் பார்வதி தேவிக்கும் சொல்லி கொடுத்தாரு. நாரதர் சொல்லி கொடுத்த இந்த முத்திரைகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம ரிஷி முனிவர்கள், அதாவது ரிஷி முனிவர்களை வந்து நம்ம சூப்பர் சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சூப்பர் சயின்டிஸ்டுகள் தான் இதில் நிறைய ஆராய்ச்சி பண்ணி உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு எந்தெந்த முத்திரைகள் எல்லாம் செய்யணும் அப்படின்றத மக்களுக்கு சொன்னாங்க. இந்த முத்திரையில் நம்ம முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது பஞ்சபூதங்கள். நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் இருக்குது. அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது தான் அண்டத்தில். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த அண்டத்தில் எப்படி பஞ்சபூதங்கள் இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த உடம்புலையும் பஞ்சபூதங்கள் ஒரு விகிதத்தில் இருக்குது. அந்த விகிதம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல அக்னி. அக்னி வந்து எப்பவுமே மேல் நோக்கி போவோம். அதுதான் கட்டை விரல். அது வந்து அக்னி தத்துவத்தை குறிக்குது. நம்ம உடம்புல அக்னி தத்துவம் 4% இருக்குது. அதுக்கு அடுத்தது வாயு, காற்று. காற்று அப்படின்ற இந்த பஞ்சபூதம் வந்து நம்ம உடம்புல 6% இருக்கிறது. ஆகாய தத்துவம் நம்ம உடம்புல 6% இருக்குது. நில தத்துவம் 12% இருக்குது. நீர் தான் ரொம்ப அதிகமாக 72% இருக்குது. நம்ம உடம்புல இதெல்லாம் எப்படி எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த பூமியிலையும் இந்த பிரபஞ்சத்துலேயும் இதே பர்சன்டேஜில் இருக்கிறது. ஸோ இப்போது நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கையில் இருக்கிற 5 விரல்களும் 5 தத்துவங்களை குறிக்குது. அதில் இந்த கட்டை விரல் வந்து நெருப்பு தத்துவம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆள்காட்டி விரல் அது வந்து வாயு.
அதுக்கப்புறமா நடுவிரல் ஆகாய தத்துவம், மோதிர விரல் நிலம், அப்புறமா சுண்டு விரல் வந்து பார்த்திங்கனாக்கா நீர் தத்துவத்தை குறிக்குது. இப்போது இந்த விரல்களை வச்சியே நம்ம உடம்புல இந்த பஞ்சபூத தத்துவங்களை நம்ம பேலன்ஸ் பண்ணலாம். அதுதான் இந்த முத்திரை சிகிச்சை. முத்திரை சிகிச்சையில் நம்ம மிக முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது என்னதுனாக்கா, இந்த பஞ்சபூதங்களுடைய சமநிலை சீர்கெடும் போது தான் நம்ம உடம்புல நோய் உருவாகுது. ஆதலால் இந்த பஞ்சபூதங்களை சமன்படுத்துறது தான் இந்த முத்திரை சிகிச்சை. இப்போ நீங்கள் 5 விரலில் எந்தெந்த தத்துவம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கினீங்க. அடுத்த வீடியோவில் நம்ம இந்த 5 விரல்களை வச்சுட்டு எப்படி பஞ்சபூத முத்திரைகளை நம்ம செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம பஞ்ச வாயு முத்திரைகளை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள்.